அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமிக்க Ramadan இல் பதினைந்தாவது இரவை நாம் அடைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக சிறு சிறு தலைப்புகளில் சுருக்கமான விடயங்களை பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் அல்லாஹ் எப்படி சிறந்த மனிதராக, அல்லாஹ்வுடைய ஹபீப் ரஹமத்துல் ஆலமீனாக படைத்திருக்கிறானோ, அதேபோல் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சகல குலங்களை விடவும், கோத்திரங்களை விடவும், குடும்பங்களை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் அவர்களுடைய குடும்பத்தை சிறந்த குடும்பமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். நாம் நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் எவ்வளவோ இபாதத்துக்களை செய்ய வேண்டியிருக்கிறது, தௌபா செய்ய வேண்டியிருக்கின்றது, அழுது கண்ணீர் வடிக்க வேண்டியிருக்கிறது. இத்தனையும் செய்தும் கூட நானும் நீங்களும் பரிசுத்தமானவர்கள் தானா என்பது கேள்விக்குறியாகவே நிற்கிறது. ஆனால் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பஸ்தவர்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி வயுதஹிரகும் தத்ஹீரா. நாயகத்துடைய குடும்பஸ்தவர்களே, அல்லாஹ் உங்களை அவன் பரிசுத்தமாக்க விரும்புகிறான், உங்களை அல்லாஹ் பரிசுத்தமாக்குகிறான் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்குகின்றான். நம்மை நாம் தான் பரிசுத்தமாக்குவதற்கு அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜ்அல்னி மினல் முத்தஹிரீன வஜ்அல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். நாம் எல்லாம் வுது செஞ்சு விட்டு ஓதக்கூடிய துஆ அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம ஜஅல்னா மினத் தவ்வா அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன, இறைவா தௌபா செய்த மக்களில் என்னை ஒருவனாக ஆக்குவாயாக. வஜஅல்னி மினல் முத்தஹிரீன, பரிசுத்தமானவர்களில் ஒருவனாக என்னை நீ ஆக்குவாயாக. நம்ம யார்கிட்ட கேட்கிறோம்? அல்லாஹ்ட்ட நாம கேட்கிறோம். இறைவா என்னை பரிசுத்தமானவனாக நீ ஆக்கு என்று நாம் தான் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பம் அப்படிப்பட்டதல்ல.
அல்லாஹ் அந்த குடும்பத்திடம் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி வயுதஹிரக்கும் தத்ஹீரா. எனது ஹபீப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பஸ்தவர்களே, உங்களை சுத்தமாக்க நான் விரும்புகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதனாலதான் நாயகத்துடைய குடும்பத்துக்கு ஜக்காத்து காசு கொடுக்க கூடாது. ஜக்காத்துங்கிறது மனிதனுடைய சுத்தமான பொருளில் இருந்து அசுத்தத்தை கழிக்கப்படுகின்ற பொருள் தான் ஜக்காத். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பஸ்தவர்கள் அதை புசிக்க கூடாது. அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தின் இரத்தத்தை அல்லாஹ் பரிசுத்தமாக்கி வைத்திருக்கிறான். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தின் குணத்தை அல்லாஹ் பரிசுத்தமாக்கி வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தை அல்லாஹ் அவனாகவே பரிசுத்தமாக்கி வைத்திருப்பதாக திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான் என்றால், நாமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பமும் சமனானவர்கள் அல்ல. நம்முடைய குடும்பமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பமும் சமனா இல்லை. அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டான் குர்ஆனிலே. அடுத்ததாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பஸ்தவர்களாகிய அஹ்லு பைத்துக்கள், நாயகத்துடைய குடும்பஸ்தவர்கள் மீது யார் அன்பு வைத்து அவர்களை நேசித்து அவர்களோடு ஒட்டி உறவாடி விடுகின்றார்களோ, நிச்சயமாக அவர்கள் நூஹு நபியுடைய கப்பலில் ஏறியவர்களைப் போல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் என்னுடைய குடும்பமாகிய அஹ்லு பைத்துக்களில் யார் மதித்து அன்பு வைத்து வாழுகின்றார்களோ, என்னுடைய குடும்பம் நூஹு நபியினுடைய கப்பலை போல. என்னுடைய குடும்பத்தில் யார் ஏறிக்கொள்கிறார்களோ அவர்கள் மூழாமல், தண்ணீரிலே மூழ்கி விடாமல் கரை சேர்ந்து விடுவார்கள். என் குடும்பத்தை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் மூழ்கடிக்கப்பட்டு விடுவார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பம் என்றால் யார்? இந்த ஆயத்து இறங்குகிறது, அல்லாஹ் நாயகத்துடைய குடும்பஸ்தர்களாகிய உங்களை பரிசுத்தமாக்கி விட்டான் என்ற ஆயத்து இறங்கிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்வையை எடுத்து உடனே தன்னை போத்திக் கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய மகளார் ஃபாத்திமா நாயகியை அந்த போர்வைக்குள்ளே வாருங்கள் என்று அழைத்தார்கள்.
தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த போர்வைக்குள்ளே அழைத்தார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருவரையும் அந்த போர்வைக்குள் அழை அழைத்துக் கொண்டார்கள். இப்பொழுது மொத்தம் ஐந்து பேர் அந்த போர்வைக்குள் இருக்கிறார்கள். அந்த ஐந்து பேரையும் போர்த்திக் கொண்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹாஉலாயி அஹ்லு பைத்தி ஃபதஹிர்ஹும் தத்ஹீரா. இறைவா, நீ பரிசுத்தமாக்கியதாக சொன்ன அந்த என்னுடைய குடும்பம் என்னையும் சேர்த்து இந்த அஞ்சு பேரும் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று, ஃபாத்திமா நாயகி ரெண்டு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூன்று, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நான்கு, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஐந்து. இந்த ஐவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்வையால் போர்த்திய பொழுது தள்ளி நின்ற உம்மு சலமா நாயகி கேட்கிறார்கள், நாயகத்துடைய மனைவி, நாயகமே யா ரசூலல்லாஹ், நானும் அந்த போர்வைக்குள் வரட்டுமா கேட்டார்கள். இல்லை, வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் என்னுடைய மனைவி, உங்களுக்கு தனியான அந்தஸ்து இருக்கிறது. ஆனால் என்னுடைய பரிசுத்தமாக்கப்பட்ட குடும்பம் என்கின்ற அந்த கண்ணியத்துக்கு சொந்தமானவர்கள் நாங்கள் ஐந்து பேரும் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்வையால் போத்திக் கொண்டு சொன்னார்கள். நம்ம தலை பாத்திகால படிப்போம். என்ன படிப்போம்? அஹ்லுல் அபாவனும் ஐவர் தமிழ் ஆகிய நாயகியை புகழ்வோம். யாரு? அஹ்லுல் அபா, அந்த போர்வையால் போத்தப்பட்ட ஐவர், ஐந்து பேரிலே ஒருவர் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சகல பெண்களுக்கும் தலைவி ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த உலகத்திலே இருபத்தி எட்டரை வருடங்கள் தான் ஃபாத்திமா நாயகி வாழ்ந்தார்கள். ஆனால் சொர்க்கத்தின் தலைவியாகினார்கள். நாங்கள் அறுபத்தெட்டையும் கடந்தவர்கள் இருக்கிறோம். இருபத்தெட்டு அல்ல, அறுபத்தெட்டை கடந்தவர்களும் இருக்கிறோம். சொர்க்கத்துக்கு மட்டுமல்ல, சொர்க்கத்தை விடுங்கள், தன் குடும்பத்துக்காவது ஒழுங்கான தலைவியாக நமது பெண்கள் வீடுகளிலே மலர்ந்திருக்கிறோமா? தனது பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஒழுக்கமான அறிவு பெற்ற பக்குவமான ஒரு பெண்ணாக நம்மை நாம் இருபத்தெட்டு அல்ல அறுபத்தி எட்டு வருடங்கள் கடந்திருந்தாலும் நம்மை நாம் ஆக்கி இருக்கிறோமா? இருபத்தெட்டரை வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். ஐந்து பிள்ளைகள் பெற்றார்கள். கணவனுக்கு மரியாதை செய்தார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்புக்கு உயிருக்கு உயிராக நேசித்தார்கள். நாயகத்தை வாப்பா என்று கூப்பிட்டதை விட யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே என்கின்ற அந்த உச்ச அந்தஸ்தோடு அவர்கள் அழைத்தார்கள். நாயகத்துடைய முழு அன்புக்கும் சொந்தமானவர்களாய் திகழ்ந்தார்கள். இருபத்தெட்டரை வருடம் தான் வாழ்ந்தார்கள். சொர்க்கத்தின் தலைவியாகினார்கள். குறைந்தபட்சம் இருபத்தெட்டோ நாற்பத்தெட்டோ அறுபத்தெட்டோ வயது வாழ்ந்திருக்கின்ற நாம் ஆண்களாய் இருக்கலாம் பெண்களாய் இருக்கலாம், சொர்க்கத்துக்கு தலைவியாக தேவையில்ல, சொர்க்கத்துக்கு பொருத்தமான பெண்ணாக ஆவது நாங்கள் மாறியிருக்கிறோமா? எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம் அஹ்லுல் பைத், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனித இரத்தத்தின் பரம்பரை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனித இரத்தத்தின் பரம்பரை அந்த குடும்பம். அல்லாஹ் நாயகத்துடைய இரத்தத்தை புனிதமாக்கி வைத்திருக்கிறான். அதை அந்த குடும்பத்தை நரகத்துக்கு அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கிறான். அந்த குடும்பத்தை பரிசுத்த குடும்பம் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி வைத்திருக்கிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை இந்த உலகத்திலே நேசித்து வாழ்வது ஈமானின் கடமை. அதனால் தான் நமது மதரசா அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை மகளார் ஃபாத்திமா நாயகியின் பெயர் சுமந்த மதரசா. இங்கே தலை ஃபாத்திஹா, அந்த ஃபாத்திமா நாயகியின் புகழ் மாலை வெள்ளி தோறும் இந்த Ramadan இலே ஓதப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை காலையும் இங்கே தலை ஃபாத்திஹா ஓதப்படும். எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, அந்த பரிசுத்த குடும்பத்தை போன்று அல்லாஹ் நம்மளையும் ஆக்கி சொர்க்கத்திலே அந்த ஃபாத்திமா நாயகின் தலைமைத்துவத்துக்கு கீழால் நமது தாய்க்குலங்கள் பெண்களையும் சேர்த்துக் கொள்வானாக என்று பிரார்த்திப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லொரு புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.